Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அதாவது நீர்க்கட்டி பிரச்சனை, கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டி பிரச்சனைனால குழந்தை பாக்கியம் கிடைக்காம தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக நான் வந்து PCOD PCOS ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்டிருக்கேன், அதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியல, எனக்கு குழந்தையும் உண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு சொல்யூஷனாக அமையும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற சொல்யூஷனை வந்துட்டு இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதை வந்து பொறுமையாக கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 6 மாதங்கள் வரைக்கும், இல்லை சில பேருக்கு வந்து அந்த PCOD PCOS problem வந்து ரொம்ப சிவியராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வருஷம் கூட ஆகும். பட் அது வரைக்கும் நம்ம இதை பொறுமையாக ஃபாலோ பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த வித மருந்து மாத்திரைகளுமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக அதுலேருந்து வெளிவந்து இயற்கையாக கருத்தரிக்கவும் முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி PCOD PCOS அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கிறதுல பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு வந்து கருமுட்டை சரியாக மெச்சோர் ஆகாமல் சரியாக முதிர்ச்சி அடையாமல் வெளியில் வந்து வந்து அது அப்படியே கட்டிகளாக மாறிடும். அவங்களுக்கு வந்து மேல் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால அவங்க நிறைய side effects, irregular periods, missed periods, முகத்தில் வந்து பிம்பிள்ஸ், ஆக்னே, ஹேர் ஃபால்னு நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து மருந்து மாத்திரைகள்னு போனாலுமே நிறைய பேருக்கு வந்து அது சரியாகிறது கிடையாது. கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக பிசிஓட போராடிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதை நம்ம ஈஸியாக நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லேயே சரி பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் ஒன் பை ஒன்னாக. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு டிப் வந்து என்ன அப்படின்னாலே, இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த PCOD PCOS ப்ராப்ளம்க்கு மெயின் ரீசன் வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஓவரியில் வந்து சரியான ஃபங்க்ஷன் இல்லாமல் கருமுட்டை வந்து முதிர்ச்சி அடையாமல் வரும். ஸோ இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அது இதுன்னு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வெயிட் ஏறிடும். அப்போ ஒபிசிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதனால ஒபிசிட்டி வந்தால் கூட அந்த ஒபிசிட்டி இருக்கிறதுனால இன்னும் டிஃபிகல்ட்டிஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். ஸோ அதாவது வெயிட் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ இதனால நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது, கரெக்டான வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்டாக அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இல்லை வெயிட் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம PCOD PCOS diet சார்ட்டே வந்து நம்ம போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் சொல்கிற டயட் சார்ட்டெல்லாம் எங்களால் அந்த மாதிரி, அதாவது நான் ஈஸியாக தான் சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் எங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு நாங்கள் எல்லாமே நிறைய பேர் இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கும்போது எங்களால் வந்து அந்த மாதிரி ப்ராப்பராக எடுத்துக்க முடியலை அப்படின்றவங்க இப்போ நான் சொல்ல போகிற இந்த சிம்பிளான டயட் டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபாஸ்டிங்னாலே வந்து பார்த்திங்கன்னா விரதம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு 16 மணி நேரம் நீங்கள் எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணும். ஒரு 8 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னாலே உங்களுக்கு உடம்புல இருக்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த 16 hours 8 hours, அதாவது 16 மணி நேரம் 8 மணி நேரம்னா குழப்பம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி நைட் 8 மணிக்கு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வந்து 12, 11 மணி வரைக்கும் நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் 12 மணிலேருந்து திருப்பி அன்னைக்கு நைட்டு 8 மணி வரைக்கும் நீங்கள் வந்து எல்லாம் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 16 மணி நேரம் வந்து நீங்கள் எதுவும் சாப்பிடாம ஃபாஸ்டிங்கில் இருக்கிறது தான் வந்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா வந்து 16 மணி நேரம்லாம் என்னால் சாப்பிடாம இருந்தேன்னா எனக்கு ஹெல்த் வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக சிம்பிளான ஒரு முறையும் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து அன்றைக்கி நைட்டு அந்த 8 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 8 மணி வரைக்கும் நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த சிம்பிளான டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதை வந்து ஆனால் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட கேலரிஸ் எல்லாமே பேர்ன் ஆகி உங்களோட மெட்டபாலிசம் எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான நாட்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வெயிட் லாஸுக்கு இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. கொஞ்சமாச்சும் நம்மளோட உடம்புக்கு உழைப்பு இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு டெய்லரிங் பண்ணுறேன், இல்லை ஆரி ஒர்க் பண்ணுறேன், இல்லை நான் வீட்டிலேயே பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன், அப்படி நீங்கள் எல்லாமே இருந்தால் கூட, நீங்கள் ஒர்க்கிங்காகவே இருந்தால் கூட அதெல்லாம் வந்து உங்கள் உடம்புக்கு உழைப்பு கிடையாது. ஸோ அந்த காலத்தில் மாதிரி ஒரு காடு கரையில் போய் வேலை பார்த்து ஒரு நிலத்தில் வேலை பார்க்குறது தான் வந்து உண்மையான வேலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கிற வேலை எல்லாமே நம்ம உடம்புக்கு உழைப்பு தராது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஆக்டிவிட்டி, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு ஒரு ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வந்து ஒரு half an hour to 1 hour வந்து ஒரு வாக்கிங்கோ, டெய்லி ஒரு 5000 to 10,000 steps வாக்கிங்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லைனா உங்களால் முடிஞ்ச இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்லலாம் நிறைய இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் வந்து வீடியோஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸ்குவாட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்குவாட்ஸ் பண்ணுறது, இல்லை யோகா பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி டெய்லி ஒரு half an hour to 1 hour வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு இந்த PCODலேருந்து வெளியே வர்றதுக்கும், உங்களோட பாடி வெயிட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும், ஹார்மோனல் பேலன்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், டெய்லி வந்து 7 to 8 hours நார்மலான அமைதியான ஆழ்ந்த தூக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் டெய்லி நைட் வந்து ஒரு 11, 12 hours, 12 o'clock வரைக்கும் வந்து டெய்லி வந்து நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, இல்லை லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு 10 மணிக்கு படுத்தோமா, காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்தோமான்ற மாதிரியான ஒரு சவுண்ட் ஸ்லீப்பான ஒரு ஸ்லீப் ரொட்டீன் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நைட்டு தூங்கும்போது தான் நம்ம உடம்புக்கு தேவையான ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன தான் தூக்கத்தை தொலைச்சிட்டு மறுநாள் டே டைமில் விழுந்து விழுந்து தூங்கினாலும் அந்த ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சரியான தூக்கம் வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு உங்களோட தொழில்லையோ இல்லை வீட்லேயோ இல்லை குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்லேயோ நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கார்டிசால் அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால உங்கள் உடம்புல உங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு தேவையான மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரக்கிறது கம்மியாயிடும். இதனால உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை வந்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன்ஸ் வந்து உங்களோட ஹார்மோன்ஸை அதாவது தடுக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மைண்ட் ஃப்ரீயாக எதையுமே வந்து பாசிட்டிவாக நீங்கள் ஆட்டிடியூடோடு நீங்கள் வந்து அணுகுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் வந்து இந்த பிரச்சனைகளிலிருந்து எல்லாத்துலேயுமே வந்து வெளியில் வர முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் டெய்லியுமே நைட்டு காலையில் இல்லை எழுந்ததுக்கப்புறம் எழுந்து கண்ணு முழிச்சதுக்கப்புறம் உடனே இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்களே உங்களை பற்றின ஒரு பாசிட்டிவான ஒரு 5 லைன்ஸ் எழுதி வச்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியும், என்னால் குழந்தை பெற்றுக்க முடியும், என்னால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும், என் உடம்பு நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி டெய்லி நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து சத்தமாக உங்கள் காதுகளில் கேட்குற மாதிரி அமைதியாக சொல்லிவிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடை தரும். இதை பற்றி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி குறைஞ்சபட்சம் பிரச்சனைகள் கம்மியாக இருக்குது அப்படின்னா 3 மாதத்துலேயும், பிரச்சனைகள் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வருஷத்துலேயும் உங்களால் கருத்தரிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.